මේ යාපනයේ අද තියෙනවා මේ ආවා කල්ලිය කියලා.
ஆவா குழுவிற்குள் எல்டிடிஇயின் முத்திரையை ஒட்டுவதற்கு முயற்சிக்கின்றனர். அதனூடாக வடக்கில் உள்ள அப்பாவி மக்களை புலிகள் என அடையாளப்படுத்தி இதனூடாக நாட்டிற்கும் உலகிற்கும் கருத்து ஒன்றை முன்வைக்க நாட்டை சீர்குலைக்க முற்படுகின்றனர். ஆவா குழுவில் கொள்ளையர்கள் சிலர் உள்ளமை பதிவாகியுள்ளது. அவ்வாறான பாதாள குழுக்கள் நாட்டின் பல பகுதிகளில் உள்ளனர். அவ்வாறான குழுவினர் சிங்கள மக்கள் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் உள்ளனர். இது இனப்பிரச்சினை ஒன்று அல்ல. இது குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய குழு ஒன்றின் பிரச்சினை. இது தொடர்பில் நாம் சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
අපි ඒ පිළිබඳව නීතිය ක්‍රියාත්මක කරනවා. අයිසිස් සංවිධානය පිළිබඳව
ஐ எஸ் ஐ எஸ் அமைப்பு தொடர்பில் பாரிய அச்சம் ஒன்று எமது நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. சர்வதேச புலனாய்வு பிரிவுகள் சில எமது நாட்டில் தற்போது செயற்பட்டு வருகின்றன. சமூகத்தில் பிரபலமான நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் சிரியாவிற்கு சென்று ஐ எஸ் ஐ எஸ் அமைப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். பாரதூரமான பதினைந்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது அவர்களின் உள்ளக போராட்டமாகும். நாட்டில் மோதல் ஒன்றை ஏற்படுத்தி மீண்டும் இந்த நாட்டை சீர்குலைக்க இடமளிக்கப் போவதில்லை என்பதனை நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன்.
කරන්නට අපි ඉඩකඩ ලබා දෙන්නේ නැහැ කියන එක පැහැදිලිව කියනවා.
இன்று காலை நீதி அமைச்சர் அவர்கள் வெளிப்படுத்திய ஒரு செய்தியானது இலங்கை வாழ் முஸ்லிம்கள் அனைவருக்கும் ஒரு ஆச்சரியத்தையும் கவலத்தை கவலையையும் உண்டு பண்ணியிருக்கிறது. அதாவது சிரியா நாட்டிலே இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இலங்கையைச் சேர்ந்த இளைஞர்கள் ஐ எஸ் எஸ் நிறுவனத்திலே இணைந்துள்ளதாக சொல்லியிருக்கிறார். அவ்வாறான செய்தி எந்த வகையிலே உண்மைத்தன்மையானது அல்லது உறுதி ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது என்பது குறித்து விளக்கமில்லாமல் சொல்ல சொன்ன வெளிப்படுத்தியமையானது
Honorable member, you have one minute more.
மிகவும் கவலைக்குரிய விடயமாகும்.